திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1-4 மற்றும் அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1-5 முடிய. சகோதரர் சகோதரிகளே, இது இயேசு கிறிஸ்து அருளிய திருவெளிப்பாடு. விரைவில் நிகழ வேண்டியவற்றை தம் பணியாளர்களுக்கு காட்டுமாறு கடவுள் இவ்வெளிப்பாட்டை கிறிஸ்துவுக்கு அருளினார். அவர் தம் வானதூதரை அனுப்பி தம் பணியாளராகிய யோவானுக்கு அவற்றை தெரிவித்தார். அவர் கடவுள் அருளிய வாக்குக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உண்மைக்கும், ஏன் தாம் கண்டவை அனைத்துக்குமே சான்று பகர்ந்தார். இந்த இறைவாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் எழுதியுள்ளவற்றை கடைபிடிப்போரும் பேறு பெற்றோர். இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆசியாவில் உள்ள 7 திருச்சபைகளுக்கும் யோவான் எழுதுவது: இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான கடவுளிடமிருந்தும் அவரது அரியணை முன் நிற்கும் 7 ஆவிகளிடமிருந்தும் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. எபேசில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது: தமது வலக்கையில் 7 விண்மீன்களை உறுதியாய் பிடித்துக்கொண்டு 7 பொன் விளக்கு தண்டுகள் நடுவில் நடப்பவர் கூறுவது இதுவே: உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன். தீயவர்களை உன்னால் சகித்து கொள்ள முடியாது என்பதும், திருத்தூதர்களாய் இல்லாதிருந்தும் தங்களை அவ்வாறு திருத்தூதர்கள் என அழைத்து கொள்கின்றவர்களை நீ சோதித்து பார்த்து அவர்கள் பொய்யர்கள் என்று கண்டறிந்தாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ மன உறுதி கொண்டுள்ளாய். என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய். ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை. ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறி விழுந்துவிட்டாய் என்பதை நினைத்துப்பார். மனம் மாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுதும் செய்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 1. பல்லவி. வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். பல்லவி. வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். பல்லவி. வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பல்லவி. வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 35-43 முடிய. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நாசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார்.
முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். அன்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திரு. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வாட்டர்லூ என்ற இடத்தில் நெப்போலியனுக்கும் வெல்லிங்டன் அரசனுக்கும் இடையே நடந்த போரை யாரும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. நெப்போலியன் ஒரு மாவீரன். அவனுடைய படை மிகவும் வலிமையானது. அதனால் அவனை எதிர்த்து போரிட்ட வெல்லிங்டன் அரசனுடைய படையில் தொடக்கத்தில் பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்பட்டது. அப்போது படைவீரன் ஒருவன் வெல்லிங்டன் அரசனிடம், நமது படை தளபதி போரில் நாம் மிக பெரிய அளவில் இழப்பினை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதனால் என்ன செய்வது என்றார். அப்போது அரசன், அந்த படை வீரன் உறுதியாய் இருக்க சொல் என்றார். படை வீரனும் அரசன் தன்னிடத்தில் சொன்ன செய்தியை படை தளபதியிடம் சொல்ல, அவர் மற்றவரிடமும் இச்செய்தியை சொன்னார். இதையடுத்து வெலிங்டனின் படை வீரர்கள் நம்பிக்கையை இழக்காமல் உறுதியாய் நின்று போரிட்டதால் போரில் வெற்றி பெற்றார்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வெல்லிங்டன் படை வீரர்களும் அந்நாட்டு அரசனும் பெரிய இழப்பினை சந்தித்த போதும் தாங்கள் உறுதியாய் செல்வோம், உறுதியாய் வெல்வோம் என்று நம்பிக்கையில் நிலைத்திருந்ததால் கடைசியில் அவர்கள் போரில் வெற்றி பெற்றார்கள். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையும் நாம் நமது நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கிறது. இஸ்ரேல் மக்களால் வீழ்த்தப்பட்டு பின்பு ஏரோது மன்னனால் தனது வசதிக்காக மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு நகர்தான் எரிகோ. எருசலேம் நோக்கிய பயணத்தில் இயேசு இந்நகரை நெருங்கி வருகின்ற போதுதான் பார்வையற்ற ஒருவர் இயேசுவின் கவனத்தை ஈர்க்கிறார். பிச்சைக்காரர்கள் அன்றும் சரி இன்றும் சரி ஒரு பொருட்டாக மதிக்கப்படுவதில்லை. அதுவும் அவர்கள் ஒரு பார்வையற்றவராக இருந்துவிட்டால் அவர்கள் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தப்படுவார்கள் என்று சொல்லவே தேவையில்லை. நற்செய்தியில் வரும் பார்வையற்ற பிச்சைக்காரர் மக்கள் தன்னை கத்த வேண்டாம் என்று அதட்டிய போதும் அவர் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இயேசுவை நோக்கி உரக்க கத்தி அவரது கவனத்தை ஈர்த்து கடைசியில் பார்வை பெறுகிறார். அத்தோடு நின்று விடாமல் அவர் பார்வை பெற்றதும் இயேசுவை பின்தொடர்கிறார். இவ்வாறு அவர் நம்பிக்கையில் நிலைத்து நின்றதால் பார்வை பெற்று இயேசுவை பின்தொடர்கிறார். முதல் வாசகத்தில் யோவான் தனக்கு அறிவுறுத்தப்பட்டது போல 7 திரு அவைகளில் ஒன்றான எபேசு திரு அவைக்கு கடிதம் எழுதுகிறார். அக்கடிதத்தில் அவர் அத்திரு அவையில் இருந்தவர்களிடம் முன்பிருந்த அன்பு இப்போது இல்லை என்கிறார். எபேசு திரு அவை ஒரு முக்கியமான திரு அவை. தூய பவுலும் திமோத்தேயுவும் இதில் பணி செய்தார்கள். ஒரு காலத்தில் ஆண்டவர் இயேசுவின் மீது மிகுந்த அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்த இந்த திரு அவை காலப்போக்கில் முற்றிலுமாக மாறிவிட்டது. அதனால்தான் யோவான் அத்திரு அவையில் உள்ளவர்களிடம் மனம் மாறுங்கள் என்கிறார். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்பிக்கையும் அன்பும் தேய்பிறை போல தேயக்கூடாது, வளர்பிறை போல வளர வேண்டும். ஆண்டவர் மீது கொள்ளும் நம்பிக்கை நம்மை ஒரு நாளும் கைவிடாது. ஒருவரின் வெளி தோற்றத்தை பார்த்து மதிப்பிடுவதை விட்டுவிடுவது நல்லது. இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர் என்று மத்தேயு நற்செய்தியில் 24ஆம் அதிகாரம் 13இல் இயேசு கூறுகிறார். எனவே நாம் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதியாய் நிலைத்திருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.